At the end of this year, I want to bless you. Your beginnings could have been small. Your end is going to be glorious. God bless you. Have a wonderful day. You are going to become world famous.
Alwin Thomas வழக்கம் போல் கதை அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. நம்மளுடைய பேர் எதுக்கு வேர்ல்டு ஃபேமஸ் ஆகணும்னு தெரியல. ஆண்டவர் நாமத்தை துதிக்கிறது தான் நம்மளோட ஃபோக்கஸாக இருக்கணும். கனம் பண்ணுறது தான் நம்ம ஃபோக்கஸாக இருக்கணும். இருபது வருஷம் முன்னாடி போதனைலாம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, பாவத்தை விட்டு விலகிறது, எப்படி வந்து பரிசுத்தமாக வாழறது, எப்படி சுயத்துக்கு மரிக்கிறது, இதை குறித்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் அதே மாதிரியே சுவிசேஷம் மற்றவங்களுக்கு அறிவிக்கணுன்றது கூட கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் எப்படின்னா, எப்படி வந்து ஆண்டவர் உங்கள் தேவையை சந்திக்கிறாரு, எப்படி உங்கள் பிஸ்னஸை மல்டிப்ளை பண்ணுவார், இதை பற்றி தான் ஃபோக்கஸ். அதனால் இப்போது கு ப்ரீச்சர்ஸ்லாம் உதாரணமே வந்து வியாபாரத்தை வச்சு தான் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய ஊழியத்தையும் இவங்க வியாபாரமாக தான் பார்க்குறாங்க. அதனால தான் இந்த மாதிரி உதாரணமும் வருது. ஸோ இது வந்து தப்பான ஒரு ப்ராக்டிஸு. இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து Alwin thomas பண்ணுறாரு. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
Wow, wow, wow. Have you heard about IKEA, the famous uh, furniture manufacturing company? eighty years ago, எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்வார் கம்ப்ராட் அப்படின்றவரு he started this company. He was seventeen years in nineteen forty-three when he started IKEA. Five years later, he started the furniture business. In twenty twenty-one கணக்கெடுப்புப்படி four hundred forty-five locationsல it is there. Oh my God. ஆனா the, the company started here and today it's a global phenomenon. I think you and I have to derive an inspiration here. ஒரு சாதாரண ஒரு மனிதன் இங்கே ஆரம்பித்து வேர்ல்டு ஃபுல்லா இன்னைக்கு இந்த கம்பெனிஸ் வச்சிருப்பாருன்னா, don't worry about starting small. Don't think you should start with a bang. Sometimes the beginnings will be small, but the end will be glorious.
இந்த கிளிப்பில் நம்ம சில இம்பார்ட்டன்ட் விஷயத்தெல்லாம் நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு, Alwin thomasக்கு ஒரு வியாபாரம் பெருகினது அவருக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. இவர் பண்ணுறது ஊழியம், ஆனால் இவர் வியாபாரத்துலேருந்து எக்ஸாம்பிள் எடுக்கிறார். அப்படின்னா என்ன ஆயிடுச்சுன்னா, இவர் நோக்கம் பணம் ஆயிடுது. சரி, ரெண்டாவது, IKEA ஓனர் ஒரு விசுவாசியா? அது நமக்கு தெரியாது. அப்போ அட்லீஸ்ட் ஒரு விசுவாசி கிட்ட இருந்து கற்றுக்கினாவது பரவாயில்ல. அது ரெண்டாவது பிரச்சனை. அப்போ இந்த இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியை நமக்கு வேற சொல்கிறாருன்னா, நமக்கு போதிக்கிறாருன்னா, நம்மளையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பண நோக்கமாக நம்ம இருக்கணும்னு சொல்ல வர்றாரு. அப்போ இதில் மூணு பிரச்சனை இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க எது சொன்னாலும் அதை வந்து வேதத்தோட கனெக்ட் பண்ணி விட்ருவாங்க, சம்மந்தம் இல்லாமல். அதுதான் நாலாவது பிரச்சனை. அதை இப்போ பாருங்கள்.
I want to encourage you by the word of God that God has given to us today in Zechariah chapter four verse ten. Who dares despise the day of small things? அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? Whatever you're holding in your hand is the capstone, is the cornerstone, and God is going to view it with joy. ஆண்டவர் இன்னைக்கு உங்க கையில இருக்கிற அந்த கல்லை மூலைக்கு தலைக்கல்லா மாற்ற போறாரு. And God is going to rejoice over you. So don't worry about small beginnings. You are going to make it big. At the end of this year, I want to bless you. Your beginnings could have been small. Your end is going to be glorious. God bless you. Have a wonderful day. You are going to become world famous. Hey!
ஏற்கனவே சொன்ன மாதிரி சம்மந்தம் இல்லாமல் வந்து ஒரு கதையை கிரியேட் பண்ணார். இந்த ஜக்கரியா நாலாவது அதிகாரம் ஒம்போதாவது வசனம் பத்தாவது வசனம் படிச்சீங்கன்னா, அதை எதை குறிச்சிருக்குன்னா, ஆலயத்தை திருப்பி கட்டுறதை பற்றி ஆண்டவர் சொல்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, அற்பமான ஆரம்பம் என்ன ஆரம்பிக்கும் போது சாதாரண விஷயமா தெரியும், ஆனால் கட்டி முடிப்பீங்கன்ற உத்தரவாதத்தை ஆண்டவர் கொடுக்குறாரு. அதுக்கு மூளைக்கல்லை வச்சு தான் ஆரம்பிப்பாங்க. அந்த மூளைக்கல் பார்த்தீங்கன்னா கேப்ஸ்டோன் ஆர் கார்னர் ஸ்டோன், அது இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. அதை வச்சு தான் முழு ஆலயம் கட்டப்படணும்னு. அப்போ இவர் அந்த கேப்ஸ்டோன், நீ வச்சிருக்க கேப்ஸ்டோன் சாதாரண கேப்ஸ்டோன் கிடையாதுன்றார்ல அந்த இவர் நம்ம Alwin thomas. ஆக்சுவலாக அந்த கேப்ஸ்டோன்ன்றது இயேசு கிறிஸ்துவை குறிக்குதுன்ற அறிவு கூட இவருக்கு இருக்க மாதிரி தெரியல. அப்போ இது எதை குறிச்சு இருக்குன்னா, ஆண்டவர் நம்மளை கட்ட போறாரு, நம்மளை நம்மளுக்கு ரட்சிப்பு தர போறாருன்ற விஷயத்தை பற்றி பேசுது. அது வியாபாரத்தை பற்றி பேசலை. அதனால் இது ரொம்ப மோசமான உதாரணம். இந்த மாதிரி எல்லா வியாபாரம் ரிலேட்டடான விஷயத்தையும் எடுத்துன்னு வந்து வேதத்தில் முக்கியமான உன்னத காரியங்களோட இணைக்கிறது தவறான போதனை. இதை கேட்காதீங்க. நன்றி.